One day, Sri Guru Sri Vita Padakamalang. It is the stage after self realization. Which the devotee becomes one with Krishna in the sense that Krishna becomes everything to the devotee. And the devotee becomes full and loving Krishna. An intimate relationship between the Lord and the devotee then exists. In that stage, there is no chance that the living entity will be annihilated. Nor is the personality of God ever out of sight of the devotee. How he can we come out of sight? He sees everything in Krishna and Krishna in everything. Everything in Krishna and Krishna in everything, then how can he? Last sight of Krishna? Yeah. To merge in Krishna is spiritual annihilation. A devotee takes no such risk. It is stated in the Brahma samhita I worship the primeval Lord, Grodhinda, who is always seen by the devotee, whose eyes are anointed with the pulp of love. He is seen in his eternal form, Sundar. শ্যমসুন্দর দিস ইস শ্যাম সুন্দর শ্যাম প্রেম সুিত ভক্ত বিলোচন সন্ত সদীব হৃদয় বিলোকয় হ শ্যাম সুন্দর মচি গুণস গোবি আদিপুরুষন্ত দি স্ল আফ কৃষ্ণ হি শ্যাম সুন্দর The Katnamasai is always within his heart. That is perfection of I have given that name. Of course, he is Samsonanda. Yes. Ah. All right. Then, next paragraph. At this stage, Lord Krishna never disappears from the sight of the devotee, nor does the devotee ever lose sight of the Lord in the case of a yogi who sees the lord as bottom of within the heart the same applies such a yogi turns into a pure devotee he cannot bear to live for a moment without seeing the lord within himself yes, sir. So this is the process of seeing god <laughs> otherwise god is not my order supplier please come and see you have to learn, you have to qualify yourself, how to see God every every moment, everywhere. And this qualification is simple. That's not very difficult. The yogi who knows that I am. The yogi who knows that I and the super soul within all creatures are one, worships me, and remains always. ஹரே கிருஷ்ணா அனைத்து பக்தர்களும் இனிய காலை வணக்கம் ஸோ கடந்த சில நாட்களாக இந்த உண்மை யோகி அவன் எல்லாவற்றிலும் என்னையும் என்னை எல்லாவற்றிலும் காண்கின்றான் அப்போ எவான் அந்த பக்தன் எப்போதும் தன்னுடைய ஹிருதயத்தில் பகவானை காணும்போது அவர் அவனை விட்டு விலகுவதில்லை பக்தன் அவரை விட்டு விலகுவதில்லை ஏன்னா அப்போ பகவான் ஒருத்தர் இருக்கிறார் பக்தன் ஒருத்தர் இருக்கிறார் ஆனால் சில நேரங்களில் சில பேர் என்ன நினைக்கிறாங்க நான் இறைவனோடு ஒன்றாக வேண்டும் இறைவனோடு ஐக்கியமாக வேண்டும் கிருஷ்ணரோடு நான் ஐக்கியமாகணும் அப்படின்னு ஆனால் அது வந்து ஆன்மீக அழிவாகும்னே சொல்கிறார் ஆன்மீக தற்கொலைன்னே இதுக்கு சொல்கிறார் ஏன்னா பக்தன் எப்போவுமே கிருஷ்ணர் பகவான் இருக்கிற பக்தன் இருக்கிறான் ரெண்டு பேருக்கும் உண்டான உறவை நாம் வந்து என்ன செய்கிறோம் மேம்படுத்துகிறோம் எப்போ பகவானே எல்லா இடத்துலையும் பார்க்குறான் அப்போ எல்லா இடத்துலையும் கிருஷ்ணரை பொழுது எல்லாத்துலேயும் கிருஷ்ணரை காணும்போது பக்தன் எல்லாவற்றையும் அவருக்காக பயன்படுத்துகிறான் ஆனால் அவன நான் கிருஷ்ணராக மாறுவதில்லை ஏன்னா இந்த கிருஷ்ணராக ஐக்கியமாகிறது அப்படிங்கிறது ஆன்மீகத்தில் அது வந்து கிட்டத்தட்ட தற்கொலைன்னே சொல்கிறார் அதனால் பக்தர்கள் எப்போவுமே தன்னை பக்தனாகவும் தன்னுடைய ஹிருதயத்தில் எப்போவும் எல்லா இடத்துலையும் கிருஷ்ணரை காண்கிறான் அதனால சொல்ற பக்தி பிரேமியாஞ்சன சுரித பக்தி விலோச்சன ஸ்கந்த தெய்வ ஹிருதேசு உலகந்தி எம் சியாமசுந்தரம் அஜிந்தம் குணஸ்வரூபம் கோவிந்தம் ஆதிபுருஷம் தமகம் சாமி ஸோ அந்த சியாமசுந்தர ரூபத்தை எப்போதுமே பக்தன் தன்னுடைய மனதில் இருத்தி வைத்திருக்கிறதுனால அவன் கிருஷ்ணரை விட்டு விலகுவதில்லை கிருஷ்ணர் பக்தனை விட்டு விலகுவதில்லை அதான் சொல்கிறார் கர்தமசி அப்படின்னு அதுக்கு பேர் வச்சிருக்கார் ஏன்னா கிருஷ்ணர் எப்போதுமே பக்தனை காண்கிறார் பக்தன் எப்போதுமே கிருஷ்ணரை காண்கிறார் இதுதான் பக்தனுக்கும் கிருஷ்ணருக்கும் உறவு இது வந்து ரொம்ப சுலபம் இது ஒன்றும் பெருச கடினம் இல்லை பொதும அதனால் ஆல்வேஸ் ரிமெம்பர் கிருஷ்ணா இது ஒன்று ரொம்ப சுலபமான விஷயம் யார் செய்யலாம் எல்லாரும் பக்தராகனா இதை கொண்டு வர முடியும் உண்டான என்ன செய்யணும் எல்லாவற்றையும் பக்தி தொண்டில் ஈடுபடுத்தணும் அதாவது இங்கே புரோபர் அழகாக சொல்கிறார் நம்ம என்னுடைய எல்லா விஷயங்களையும் பக்தி தொண்டில் ஈடுபடுத்தப்படும் பொழுது இயற்கையாகவே நம்முடைய சிந்தனை எல்லாமே பரமாத்மாகிய பகவான் ரூபத்து மேலே அந்த சொல்கிற இல்லையா வியா சியாம சுந்தர் ரூபத்தில் நம்முடைய மனம் நிலைத்து நிற்கும் வேறு எதுக்கும் அது ஆசைப்படாது வேறு எதுக்கும் அது ஆசைப்படாது இதுதான் உன்னதமான அனுபவம் இதை வந்து ஆச்சாரியர்கள் வந்து நமக்கு வாழ்ந்து காமிச்சிருக்காங்க அவங்க எல்லாருமே கோஸ்வாமிகள் எல்லாரும் அப்படி தான் வாழ்ந்து காமிச்சிருக்காங்க அதுதான் பிரபாகர் நமக்கு சொல்கிறார் இதுக்கு என்ன செய்யணும் ஒன்றே ஒன்று சிம்பிள் நாம் தகுதியை கொள்ளணும் அதுதான் கடைசியில் சொல்கிறார் பிரபாதர் நமக்கு என்ன வேணும் தகுதி வேணும் ஏன்னா தகுதி இல்லாமல் எல்லோரும் இப்போ நம்ம போய் வெளியே போய் பிரச்சாரம் பண்ணும்போது எல்லோரும் சொல்லுவாங்க என்ன சொல்லுவாங்கன்னா பிரபு நான் எப்போவுமே கிருஷ்ணரே தான் நினச்சிட்டே இருக்கேன்னு சொல்லுவாங்க எப்போவுமே ஜபம் பண்ணுறீங்களா அதெல்லாம் இல்லை பிரபு நாங்கள் வந்து எப்போவுமே கிருஷ்ணரே நினச்சிட்டே இருப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க கம்சனம் கூட தான் கிருஷ்ணரை நினச்சிட்டே இருந்தான் கம்சனம் கூட தான் கிருஷ்ணரே நினச்சிருந்தான் ஆனால் கிருஷ்ணரை எப்போவும் நினைக்கிறேன்னா அன்யா விதசூன்யம் ஞான கர்மா தியான உருதம் அனுகூலேனா கிருஷ்ணானுசீனம் பக்தி உத்தமா ஸோ அனுகூலம் பகவானுக்கு அனுகூலம் அது பக்தி உத்தமம் உன்னுடைய ஞானம் உன்னுடைய கர்மங்கள் இதெல்லாம் தேவையில்லை ஏன்னா தேவையில்லை பக்தி மட்டும்தான் தேவை ஸோ அதனால தாங்க சொல்கிறார் பக்தி பிரேமாஞ்சுன சுரித பக்தி விலோச்சனை அந்த கண்ணில் பிரேமைங்கிற மைய தீட்டும் பொழுது நம்முடைய கண்களுக்கு சாமசுந்தரம் மட்டுமே தான் புலப்படுது அதுக்குண்டான தகுதியை நம்ம வளர்த்துக்கொள்ளணும் அதுக்கு தான் நமக்கு வந்து புரோபார் வந்து சாதனை பக்தியை நமக்கு கொடுத்துருக்காரு சாதன பக்தி யாரும் செய்யாமல் நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு அந்த தகுதி கிடையாது நான் நினச்சிட்ருக்கேன் இருக்கேன் சும்மா நினச்சிருந்தா போதுமா செயல்படுத்தணும்ல செயல்படுத்தினா தான் அந்த பரிமாற்றம் அன்பு பரிமாற்றம் அதனால தான் புரோபார் நமக்கு வந்து அன்பு தொண்டுன் அப்படின்னு சொல்கிறார் அதான் சொல்றேன் சம்பந்தா அபிதயா பிரயோஜனாக முதலில் நாம் கிருஷ்ணனோட சம்பந்தம் உறவு வச்சுக்கிறோம் அதுக்கப்புறம் நாம் அவரோட என்ன செய்கிறோம் கொடுக்கல் வாங்கல் துண்டு பக்தி சேவை பக்தி சேவை செய்யணும் பக்தி சேவை செய்த பிறகு உறவு பிரேமம் கிருஷ்ண பிரேமம் சம்பந்தம் அபிதயா பிரயோஜனம் பிரயோஜனம் வந்து பிரேமம் அதனால் பகவான் என் என்ன சொல்கிறாருன்னா அந்த பக்தி தொண்டு அது மூலமாக நாம் கிருஷ்ணரோட தொடர்பு உறவை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் தான் நம்முடைய மனமானது எப்பவும் கிருஷ்ணரை நினைத்து கொண்டே இருக்கும் அப்போ நீங்கள் பக்தர்கள் எந்த நேரமும் சொன்னார் இல்லையா எந்த நேரமும் அவங்கள விட்டு கிருஷ்ணர் பிரிய மாட்டார் அப்படிப்பட்ட பக்தன் கிருஷ்ணருக்கு மிகவும் பிரியமானவன் ஏன்னா கிருஷ்ணர் அவரையே இருக்கார் கிருஷ்ணர் ஒன்றும் எதா இங்கே சொல்கிறாள் என்ன காட் இஸ் நாட் மை ஆர்டர் சப்ளையர் கிருஷ்ணர் வந்து நம்ம சொன்னதுன்னா சப்ளை பண்ணுறதுக்கு அவர் ஒன்றும் சாதாரண சர்வர் மாதிரிலாம் கிடையாது ஏன்னா எல்லாரும் இப்போ என்ன பண்ண நினைக்கிறோம் போய் எனக்கு அது வேணும் இது வேணும் தான் கேட்குறமே தவிர நம்ம அவருக்கு என்ன பண்ணோம் அப்படின்னு யாருமே செய்கிறதில்ல எல்லாம் கோயிலெலாம் கூட்டமாக தான் இருக்குது எல்லோரும் என்ன செய்கிறோம் எனக்கு வேணும் வேணும்னு தான் சொல்கிறோமே தவிர நாம் அவருக்கு என்ன பண்ணோம் அதனால் பிரபா சொல்லுறாரு பக்தி தொண்டு அப்போ அந்த உன்னத நிலையில் நம்ம தகுதியை நம்ம வளர்த்துக்கொள்கிறோம் அதனால தான் பிரபா நமக்கு சாதன பக்தியை நமக்கு கொடுத்துருக்காரு அதனால் பக்தர்களை நாம் சாதனை பக்தி பண்ணி பண்ணி பக்தியை நம்ம வளர்த்துக்கொள்ள வேண்டும் ஸோ பக்தினா அந்த ஒம்பது விதமான ப்ராசஸ் பக்தினா நமக்கு கொடுத்துருக்கிறது அதுதான் அந்த ஒம்பது விதமான ப்ராசஸ் சிரவணம் கீர்த்தனம் விஷ்ணு சிரவணம் அதை நாம் செய்தோம் என்றால் தான் நாம் உண்மையிலேயே அந்த நிலையை நம்ம அடைய முடியும் இல்லை நான் வந்து எப்போவுமே நினச்சிகிட்ருக்கேன் இப்போ கோயிலுக்கு சில பேர் வராங்க வருஷ கணக்கில் வர்றாங்க ஆனால் எந்த சேவையுமே பண்ணுறதில்ல எந்த சேவையுமே பண்ணுறதில்ல வந்து வந்து போயிடுவாங்க அது வந்து கணிஷ்டியாருன்னு சொல்லுவார் வந்து வந்து போகிறவங்க ஆனால் மத்திய அதிகார நிலைக்கு நம்ம வரணும்னா நம்ம எல்லாத்துலேயும் பங்கு கொள்ள வேண்டும் எல்லா விஷயங்களையும் நம்ம பங்கு கொள்ளணும் அப்போ தான் நம்ம தகுதியை நம்ம என்ன செய்ய முடியும் வளர்த்துக்கொள்ள வேண்டும் அதனால் ப்ரொவா சொல்கிறார் எப்போவுமே நாம் கிருஷ்ணனை நினைக்கணும் கிருஷ்ணன் நம்ம நினைக்கணும்னா அந்த தகுதியை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும் இது ஒன்றும் கடினமான விஷயம் இல்லைன்ட்டார் ரொம்ப சுலபமான விஷயந்தான் யார் செய்யலாம் எல்லோரும் செய்யலாம் அதனால் தான் நமக்கு வந்து அந்த ப்ராசஸ் வழிமுறையை கொடுத்துருக்கார் அதுவும் குறிப்பாக இந்த மாதம் தாமோர மாதம் எல்லோரும் அதிகாலையில் எழுந்திரிக்கணும் எல்லோரும் எல்லா நாளும் சொல்லியிருக்காரு இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள் ஞாயிற்றுக்கிழமை ஆள் எல்லாம் கம்மியாக இருந்துருப்பாங்க ஞாயிற்றுக்கிழமைன்னா நிறைய பேராக ஆ ஞாயிற்றுக்கிழமை மட்டும் சொல்ல எல்லா நாளும் நம்ம இப்போ எழுந்திரிக்கணும் காலையில் எழுந்திரிக்கணும் மங்களார்த்தி பண்ணணும் நாமத்தை ஜப்பம் பண்ணணும் இப்போ ஞாயிற்றுக்கிழமை ஆயிடுச்சு எல்லோரும் கோயிலுக்கு வந்துடணும் ஏன்னா நம்ம வீட்டுகளில் வழிபாடு பண்ணுறோம் விக்கிரக வழிபாடு ரொம்ப முக்கியம் விக்கிரகங்களுக்கு முன்னாடி அந்த ஆர்த்தி காமிக்கணும் ராதா தாமர் அஷ்டகம் பாடி நாம் அந்த தீபத்தை வந்து விக்ரங்களுக்கு முன்னாடி காமிக்கணும் ஸோ அதனால் நம்ம இதெல்லாம் ப்ரோபர் நம்ம கொடுத்துருக்க இன்ஸ்ட்ரக்ஷன் அதனால் பக்தர்கள் எல்லோரும் பக்தி தொண்டு பக்தி சேவையில் ஈடுபடணும் அது அந்த அளவு பக்தி தொண்டு பண்ணும்போது தான் நமக்கு தகுதி நமக்கு வளரும் இல்லைன்னா நமக்கு தகுதியை வளர்த்துக்கொள்ள முடியாது ஸோ அதனால் ப்ரோபர் சொன்னார் எப்போதும் பகவானை நினைக்கணும் கிருஷ்ணர் நாம் ஹிருதயத்தில் பகவானை நினைக்கிறதுக்கு ஒரே தகுதி என்ன பக்தி அதான் சொல்கிறேன் பக்தி அதனால் பக்தியில் சேவை பக்தி மீன்ஸ் பக்தி சேவை அது ரொம்ப முக்கியம் நான் பக்தி பண்ணுறேன் பக்தி பண்ணுறேன் நீங்கள் எல்லோரும் தான் சொல்லுவாங்க நான் பக்தி பண்ணுறேன் பக்தி பண்ணேன் பக்தி மீன் பக்தி சேவை அந்த நைன் ஒம்பது விதமான ப்ராசஸ்ஸை யார் கடைப்பிடிக்கிறாங்களோ அவங்க தான் பக்தியில் அந்த தகுதியை கொள்ள முடியும் அதனால் பக்தர்கள் நாம் அதை சின்சியராக ஃபாலோ பண்ணணும் ஹரே கிருஷ்ணா ஸோ இன்று சண்டே ஸோ காலையில் எல்லா பக்தர்களும் எல்லோரும் அவசியம் வந்து காலையில் ஓப்புக்கு வரணும் அதே மாதிரி ஈவினிங் வந்து எல்லோரும் இப்போ சொன்னேன் மாதிரியா மாதிரியாக தாமோர ஆர்த்தி காலையில் மற்ற வீடுகளுக்கு போகிறேன்னா பண்ணுங்க சாயங்காலம் எல்லோரும் கோயிலுக்கு வந்துடுங்க சாயங்காலம் எல்லோரும் தயவு செய்து கோயிலுக்கு வந்துடுங்க வேறு எங்கேயும் எந்த ப்ரோக்ராம் வைக்காதீங்க சாயங்காலம் ஐஸ்வரன் கோயிலுக்கு வந்து கோயிலில் டேட்டி முன்னாடி நாம் தீபம் காமிக்கணும் அது ரொம்ப விசேஷம் ஏன்னா புரோபாக சொல்லிக்கார் மற்ற நாள் பரவாயில்ல ஞாயிற்றுக்கிழமைன்னா தயவு செய்து எல்லோரும் டேட்டிக்கு முன்னாடி வந்து விக்கிரகத்துக்கு முன்னாடி நம்ம தாமதி காமிச்சு பகவானுடைய கருணையை நம்ம சுலபமாக எடுத்துக்கலாம் அது நல்ல இது ஒன்றும் கடினமான விஷயம் இல்லை ரொம்ப ரொம்ப சுலபம் பட் நாம் பிளானிங் பண்ணணும்னு முயற்சி பண்ணணும் அது யார் கையில் இருக்குது ನಮ್ಮ ಕೈಯ ಅನಲ್ಲಿ ದಯಸು ಎಲ್ಲ ಭಕ್ತನೂ ಕರ್ಮ